Hello friends, welcome to Shivs Edu Life. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய IAS academies, TNPSC institutes, TNPSC coaching centres பற்றி நிறைய வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம tnpsc வந்து history ஏன் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சின்ன எண்ணத்தில் ஸ்டார்ட் ஆனது தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம வந்து tnpsc history, அதாவது samacheer நம்ம டீச் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து tnpsc ஆஸ்பிரன்ஸுக்கும் யூஸ் ஆகும், அண்ட் samacheer படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும்ன்றது தான் நம்மளுடைய ஒரு எண்ணமாக இருந்துச்சு. ஏன் வந்து நம்ம இதை செய்யக்கூடாது அப்படின்றத நாம் நினச்சி தான் நம்ம இந்த சீரீஸ், history சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வகையில் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ. இதை பற்றின கமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் வந்து வீடியோ பார்த்து முடித்த பிறகு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா சோஷியலில் history யில் டேர்ம் 1ல ஃபஸ்ட்டு லெசன், அதாவது what is history அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து தான் இது இங்கிலீஷ் மீடியம் புக்கை தான் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Unit 1 what is history. இந்த சாப்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்ரலான விஷயங்கள், அதாவது டெஃபினிஷன், ஃபேக்ட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது history யை பற்றி என்னெல்லாம் நீங்கள் ஜென்ரலாக தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தான் இந்த சாப்டரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக போயிடலாம். இதுக்கு இப்போ லெசனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, நான் ஒவ்வொரு டாபிக்ஸ்க்குமே வந்து நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். என்னுடைய நோட்ஸையும் காட்டுறேன். என்னோட அப்புறம் இந்த டாபிக்ஸ், அதாவது புக்கையும் நம்ம பார்க்கலாம். அண்ட் என்னோட நோட்ஸையும் வந்து நான் இன்பிட்வீனில் வந்து வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ that உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப கிளியராக வந்து இது புரியும். ஸோ நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னா, to know what history is all about, history னா என்ன, அப்புறம் importance of history, life style of pre historic man, paintings portray the daily activities of pre historic man. அதாவது அப்போ நம்மளுக்கு கிடைச்சக்கூடிய பெயிண்டிங்ஸு எந்த அளவுக்கு அந்த ப்ரீ ஹிஸ்டாரிக் மேனை பற்றி சொல்லுது. அப்புறம் இந்த importance of history and historical researches, ஏன் வந்து history யை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், அந்த ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச்சஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னென்ன, எதனால அதை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் வந்து இந்த லெசன்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம definition, meaning and need of history என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? Meaning of history. It is originated from the Greek word historia, means investigation or learning by enquiry. ஒரு விஷயத்தை வந்து நம்ம என்கொயரி பண்ணி நம்ம கத்துக்கிறது மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் வந்து history. இதை வந்து இன்வெஸ்டிகேஷன்னு சொல்லுவோம், இல்ல என்கொயரி அப்படின்னும் வந்து சொல்லலாம். ஸோ இந்த வார்த்தைகள்ல இருந்து எடுக்கப்பட்டது தான் வந்து history. நான் திரும்ப சொல்றேன், கிரீக் வேர்ட் ஹிஸ்டோரியால இருந்து நம்மளுக்கு டிரைவ் பண்ணப்பட்ட வேர்ட் தான் history. Definition: systematic study of the human past and chronological record of important events. நம்ம ஹியூமன் பாஸ்ட் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்துல நம்ம முக்கியமான ஈவெண்ட்ஸை வந்து குரானாலஜிக்கல் ஆர்டர்ல வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அதாவது குரானாலஜிக்கல் ஆர்டர்னா என்ன? அதாவது அந்த ஈவெண்ட்ஸ் நடந்த சீக்வன்ஸ், ஃபர்ஸ்ட் எது நடந்துச்சு, ரெண்டாவது, மூணாவது அப்படின்னு நம்ம ஆர்டர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இயர் வைஸா, அதுதான் chronological order of important events. அடுத்து ஸோ டெஃபினிஷன் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Next need of history. Understand the past, present and future. So நம்ம என்ன நீடு, என்ன history வந்து எதுக்கு படிக்கிறோம், history ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறோம். ஏன் நம்ம வந்து எப்பயோ நடந்ததை வந்து இன்னும் படிக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எதுக்காக நினைக்கிறோம் அப்படின்னா, இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, to understand the past, present and future. பாஸ்ட்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம எப்படி அப்ப வந்து சொசைட்டி எப்படி இருந்துச்சு அண்ட் எப்படி இப்ப வந்து எப்படி மாறி இருக்கு, அப்ப வந்து நம்ம கல்ச்சர் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எதுவுமே தெரிஞ்சுக்காம நம்மளுக்கு என்ன பண்றோம், எப்படி வந்து நம்ம ஃபியூச்சர் இருக்க போகுது அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ நம்மளுடைய பாஸ்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் உலகம் எப்படி எல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். Present. Learning from the past successes and mistakes helps us to avoid repeating the same errors. நம்ம பிரசன்ட்ல இது எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் பிரசன்ட்ல அதே மிஸ்டேக்ஸை வந்து முன்னாடி, அதாவது பாஸ்ட்ல நடந்த மிஸ்டேக்ஸை வந்து நம்ம திருப்பி ரிப்பீட் பண்ணாம நம்மளால நம்மள காத்துக்க முடியும். அதாவது என்ன மாதிரி விஷயங்கள் நடந்ததுனால எந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்சஸ் கிடைச்சிச்சு, என்ன மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பண்ணதுனால நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம அதே மிஸ்டேக்ஸை வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணாம நம்மளுடைய ப்ரெசண்ட்டை இன்னும் பெட்டரா கொண்டு போக முடியும். Next future. Help us understand and predict the future. நம்மளோட பாஸ்டையும் ப்ரெசண்ட்டையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய ஃபியூச்சரை நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். நம்மளோட ஃபியூச்சரை நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சா மட்டும்தான் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்ஸை வந்து நம்மளால கொண்டு வர முடியும். ஸோ நம்மளுடைய பாஸ்டையும் ப்ரெசண்ட்டையும் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப ஹிஸ்டரியோட meaning, definition, need of history பார்த்தோம். So next timeline. Timeline அப்படிங்கிறது ஹிஸ்டரியில வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Time in history, 0 year. 0 year அப்படிங்கிறது வந்து the year when Jesus Christ was born. So இதுதான் வந்து அந்த பர்டிகுலர் இயரை தான் வந்து நம்ம 0 இயர் அப்படின்னு நம்ம சொல்றோம். 0 இயர்லேருந்து ரைட் சைடில் போகும்பொழுது ஏடி, அன்னா ஜாமினி, லாட்டின்ல கடவுளின் ஆண்டு ஆர் இயேசுவின் ஆண்டு அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். So the years after the birth of Jesus Christ. So இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 0 இயர்லேருந்து லெஃப்டில் போகும்பொழுது, அதாவது பிசின்னு நம்ம சொல்கிறோம்.
The years before the birth of Jesus Christ, அதாவது பிஃபோர் கிரைஸ்ட், அதுதான் அதுக்கான மீனிங். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேற பேரும் இருக்கு. பிசி அப்படின்னா before common era and AD அப்படின்னா காமன் எரா அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். டைம் இன் history அப்படிங்கிறது என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்துருங்க. ஸோ மதருக்கும் தமிழினிக்கும் நடக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரேண்டமாக வந்து ஜஸ்ட்டு ஒரு ரீடிங் விட்டுருங்க, அவ்வளோதான். மற்றபடி இதை படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்லாம் எதுவும் கிடையாது இதில். ஸோ ஜஸ்ட்டு ஒன்ஸ் ரீட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு பிக்சர் கொடுத்துருக்காங்க. In ancient period, the people lived in caves used to draw paintings in rocks called rock painting. They might have wished to record their activities through these paintings. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். ஏன்ஷியன்ட் பீரியட்ல, அதாவது ஏர்லி மேன் பீரியட்ல வந்து அவங்க வந்து கேவ்ஸ்ல தான் வந்து வாழ்ந்தாங்க. அந்த கேவ்ஸ்ல வந்து அவங்க இருந்தப்ப நிறைய நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க அந்த ராக்ல. அங்க அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ராக்ஸ் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ராக்ஸ்லலாம் பெயிண்டிங்ஸ் பண்ணதை தான் வந்து நம்ம ராக் பெயிண்டிங்னு சொல்றோம். ஸோ இந்த பெயிண்டிங்ஸ் தான் வந்து அவங்க அப்ப இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு evidence. Next, some major Indian excavated sites அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல பார்த்தீங்கனாலே தெரியும் Palaeolithic, Neolithic, Bronze Age, Iron Age அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த பேலியோலித்திக் ஏஜ்னா என்ன? மிசோலித்திக் ஆக்சுவலாக இதில் கொடுக்கல, பட் மிசோலித்திக் ஏஜ்னு ஒன்று இருக்கு. Neolithic, Bronze Age, Iron Age இதெல்லாம் என்ன, எதுக்கு கீழே இது வருது அப்படிங்கிறத நான் ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அது வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே இந்த மேப்பை பார்க்கலாம். Types of history. Based on the period, it is classified into ancient, medieval and modern. Ancient அப்படின்னா ஏர்லி, அப்போ ஏர்லியஸ்ட் டைம்லேருந்து 7th century AD வரைக்கும் இருக்கக்கூடிய பீரியடை தான் வந்து நம்ம ஏன்ஷியன்ட் பீரியட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா பல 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 ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை தான் வந்து நம்ம ஏன்ஷியன்ட் history அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்ஷியன்ட்ல பார்த்தீங்கன்னா அகெயின் 3 கேட்டகரிஸ் இருக்கு. அதாவது pre history, proto history and historic period. Medieval அப்படிங்கிறது வந்து from 8th century AD to 18th century AD. So இந்த பீரியட் தான் வந்து நம்ம மெடிவல் history அப்படின்னு சொல்றோம். மாடர்ன் history அப்படிங்கிறது வந்து ஃப்ரம் 18th century ஏடிலேருந்து டில் now. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா 1947 மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ அதாவது ஃப்ரம் 1750லேருந்து மிடில் ஆஃப் the 18th சென்ச்சுரினா ஸ்டார்டிங்லேருந்து கிடையாது. 18th century அப்படிங்கிறது வந்து from middle of the 18th century, அதாவது 1750ஸ்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து மாடர்ன் history யில தான் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் history.
Ancient history, as I said earlier, அதாவது நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இதில் வந்து 3 கேட்டகரிஸ் இருக்கு. அதாவது pre history, proto history, historic period. Pre ஹிஸ்ட்ரினா என்ன அப்படின்னா the period where no written records are available. அதாவது எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாத பீரியட் தான் வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியட். இதுல திரும்ப 4 சப்டிவிஷன் இருக்கு. அதாவது Paleolithic age, Mesolithic age, Neolithic age, Chalcolithic age. Paleolithic அப்படின்னா ஓல்டு ஸ்டோன் ஏஜ், மெசோலித்திக் அப்படின்னா மிடில் ஸ்டோன் ஏஜ், நியோலித்திக்னா new stone age, and Chalcolithic அப்படின்னா காப்பர் ஸ்டோன் ஏஜ். அடுத்து proto history, written records are available but not deciphered, அதாவது but not clear. Written records இருக்கு பட் தெளிவா இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஸோ இதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நம்ம வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? அது வந்து இதுக்கு கீழே தான் வருது. பிரான்ஸ் ஏஜ் அதுவும் இதுக்கு கீழே தான் வருது. Next historic period, well documented written records are available. இதுல தான் வந்து வேதிக் ஏஜ், அயன் ஏஜ் ரெண்டு ஏஜும் இதுக்கு கீழே வரக்கூடிய ஏஜ் தான். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நம்ம மேப்ல பார்த்த அந்த பேலியோலித்திக், நியோலித்திக், சால்கோலித்திக் இதெல்லாமே வந்து எதுல கீழே வரக்கூடியது அப்படின்னா ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியடுக்கு கீழே வரக்கூடிய விஷயங்கள். இப்ப மேப்புக்கு வந்துடலாம். பேலியோலித்திக், நியோலித்திக் அப்படிங்கிறது வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் கீழே வந்து வரக்கூடியது. அண்ட் பிரான்ஸ் ஏஜ் அப்படிங்கிறது proto history and historic period கீழே வரக்கூடியதான் இந்த அயன் ஏஜ். ஸோ இது வந்து ஏன் இப்போ நம்ம படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு நிறைய பிளேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? பேலியோலித்திக்ல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பிளேசஸ், ஒரு 3 பிளேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நியோலித்திக்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளேசஸ் வந்து நியோலித்திக்ல தான் வந்து பீரியட்ல தான் வந்து வரும். அண்ட் பிரான்ஸ் ஏஜ்லேயும் வந்து பிரான்ஸ் ஏஜ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பீரியட் பிளேஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அயன் ஏஜ் இதெல்லாம் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் பிளேசஸ்ல வந்து இந்த பீரியட்ஸ்க்கான எவிடன்சஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேப் கொடுத்து இந்த பிளேசஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Some major Indian excavated sites அப்படிங்கிறதுல கீழே இப்படி போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பேலியோலித்திக் சைட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது அத்திரம்பாக்கம் தமிழ்நாடு, புனசாக்கி கர்நாடகா, பீம்பேத்கா மத்திய பிரதேஷ். பிரான்ஸ் ஏஜ் அப்படின்னு பார்க்கும்பொழுது Lothal Gujarat. Iron age Hallur Karnataka, Adichanallur Tamil Nadu. Neolithic age Brahmagiri Karnataka, Paiyampalli Tamil Nadu. பையம்பள்ளின்னா நம்ம வந்து ஆந்திரா இல்லை தெலங்கானான்னு நினைப்போம். ஆக்சுவலாக பையம்பள்ளி அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் தான் வந்து வருது. பர்சாஹோம் காஷ்மீர் வேலி, மெஹாகர் பாகிஸ்தான், கோல்தீவஹா Koldihwa Uttar Pradesh, Mahagara Uttar Pradesh, Chirand Bihar, Daojali Hading Assam. So இதெல்லாம் வந்து சில முக்கியமான சைட்ஸ். ஸோ இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பேஜுக்கு போயிடலாம். அந்த மற்ற கண்டென்ட்ஸ் எல்லாம் நம்ம அடுத்த பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி TNPSC படிக்கிற உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.